Let the world hear his word.
விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனம். ஆப்பிரிக்க சமவெளி பகுதிகளில் ஒரு சிறுத்தை புலி தன் இரையை பிடிக்க ஓடுவதை குறித்த ஒரு ஆவணப்படம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. சிறுத்தை ஒரு மணி நேரத்திற்கு எழுபது மைல் தூரம் ஓடக்கூடியது. ஆனால் அந்த சிறுத்தை புலியால் அதே வேகத்தில் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்க முடியாது. ஏனெனில் சிறுத்தையின் உடல் நீளத்திற்கு ஏற்ற இருதயம் அதற்கு கிடையாது. சிறுத்தை இதயத்தின் அளவு மிகச் சிறியது. எனவே கொஞ்ச நேரத்திலேயே அது மிகவும் களைப்படைந்துவிடும். முதல் சீற்றமான ஓட்டத்திலேயே அதற்கு இரை அகப்பட்டால் நல்லது, அல்லது அது தன் ஓட்டத்தை உடனடியாக நிறுத்தியாக வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிறுத்தையின் ஓட்டத்தை போல நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டம் இருந்துவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை முழு பலத்தோடு நேசிக்கும் இருதயம் நமக்கு இருந்தால் ஒழிய நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டமும் இடையிலேயே நின்றுவிடும். அநேகருடைய வாழ்வில் ஆரம்பத்தில் வேகமெடுத்த ஆவிக்குரிய ஓட்டம் இடையிலேயே நின்று விடுவதற்கு இதுவே காரணம். ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும் தேடி கிறிஸ்துவண்டை வரும் மக்கள் அவை கிடைக்காத பட்சத்தில் அவர்களுடைய இருதயமும் சோர்ந்து போகிறது, ஓட்டம் தடைபடுகிறது. கிறிஸ்துவை தேடி என்ன பிரயோஜனம்? நான் ஆலயத்திற்கு சென்றேன், காணிக்கை கொடுத்தேன், ஜெபித்தேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் நான் விரும்பியது இன்னும் கிடைக்கவில்லை என மனச்சோர்வடைகிறார்கள். இயேசு கிறிஸ்துவிடம் இம்மைக்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி மட்டும் வருகிறவர்களுடைய ஓட்டம் தடைபடுகிறது. ஆனால் நான் விரும்பியது எனக்கு கிடைத்ததோ இல்லையோ, தேவன் என்னை அழைத்த அழைப்பில் நான் முடிவு பரியந்தம் நிலைநிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஓடுபவர்கள் மட்டுமே இறுதி வரை ஓடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவேதான் எபிரேய நிருப ஆக்கியோன் பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்று கூறுகிறார். சிலர் கிறிஸ்தவ ஓட்டத்தில் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளும் பிரச்சனைகளும் வந்துவிட்டால் தொடர்ந்து கிறிஸ்துவை தேடுவதை நிறுத்தி விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உபத்திரவங்களையும் அவமானத்தையும் எண்ணாமல் சிலுவையை சகித்ததால் அவர் தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்திலே இன்றும் வீற்றிருக்கிறார். ஆகவே நாமும் இளைப்புள்ளவர்களாய் நம் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவை நமக்கு மாதிரியாய் வைத்து அவரையே நினைத்து கொள்ள வேண்டும் என்றும் எபிரேய நிருப ஆக்கியோன் கூறுகிறார். பவுல் அப்போஸ்தலன் எந்த நன்மையை கருதியும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றவில்லை. அவர் என் வாழ்வில் என்ன வந்தாலும், பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ எது வந்தாலும் நான் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து விலக மாட்டேன். அவர் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் நான் ஆசையாய் தொடருகிறேன் என்றும் கூறினார்.
ஆகவே தேவன் அவருக்கு வைத்திருந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நமது ஆவிக்குரிய ஓட்டம் தடைப்பட்டு விடாமல் சீராகவும் பொறுமையோடும் இருக்கட்டும். பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். God bless you. Have a good day.